நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியின் சிந்தையை அறிந்தவர். ரோமர் 8ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். நம் இருதயத்தில் உள்ளதை யாராலும் அறிய முடியாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்றோம். பல நேரங்களில் நம்முடைய ஆசைகளை, விரும்பிய காரியங்களை வெளியே சொல்ல முடிவதில்லை. காரணம், ஒருவேளை அது நடக்குமோ நடக்காதோ, எதிர்ப்புகள் எதுவும் வந்துவிடுமோ என்று யோசிப்பதினால் அவைகளை சொல்லாமலே இருதயத்திற்குள் மறைத்து வைத்துக் கொள்கின்றோம். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும். இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர் மாத்திரமே. நம்முடைய வழிகளுக்கும் செயல்களின் பலன்களுக்கும் தக்கதாக கொடுக்கும்படியாக இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிறவரும் அவரே. முதலாவதாக இன்று நாம் தெரிந்து கொள்வோம், நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நம் தேவைகளை அறிந்திருக்கிறார். எனவே அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். இரண்டாவதாக, நாம் அவரை நேசிக்கிறதை அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. மூன்றாவதாக, அக்கிரம சிந்தை, ஏக்கம், தவிப்பு யாவையும் அவர் அறிந்தவர். எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தவும் முடியும், அவைகளை நிறைவேற்றவும் முடியும். நான்காவதாக, முழு இருதயத்தோடு தேடுவோம். அப்பொழுது தேவனுடைய சித்தத்தை அறிந்த ஆவியானவர் அவருடைய சித்தத்தின்படி கேட்கிறவைகளுக்கு நிச்சயமாக செவி கொடுப்பார். ஜீவனும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள ஆவியின் சிந்தையோடு வாழுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, எங்களுடைய ஆவியின் சிந்தையை நீங்கள் அறிந்திருக்கிறபடியினால் அவைகளை நீர் நிச்சயமாக நிறைவேற்றுவீர் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.